நான் சரோஜா சாவித்ரி பால்ராஜ். ஆஹ் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இந்த ஊடக சந்திப்பில் வந்து நாங்கள் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கின்றோம். ஆஹ் முழுமையாக எடுத்தோமென்றால் என்பிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாங்கள் ஒரு அமோக வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். ஆஹ் சுதந்திரத்திற்கு பிறகு அண்மை காலமாக எடுத்து பார்த்தோமென்றால் இலங்கையில் ஒரு தனி ஒரு தனி கட்சியாக இவ்வாறான ஒரு பாரிய ஒரு வெற்றியை அஹ், அண்மித்த முதல் தடவை இதுவாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். அஹ், ஆகவே இது ஒரு வரலாற்றில் சாதனை படைக்கக்கூடிய வரலாற்று சாதனை படைக்கக்கூடிய ஒரு வெற்றி. அஹ், அஹ், என்னவென்று கூறுவதாக இருந்தால் இந்த வெற்றி என்பது இப்போ நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர அஹ், அனைத்து மாவட்டங்களையும் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள், மலையகம், த ஏனைய சகல பிரதேசங்களையும் எடுத்து நாங்கள் நூற்று ஐம்பத்தொன்பது ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அஹ், விகிதாசார முறையில் நாங்கள் பார்க்கும்போது இந்த இந்த தேர்தல் விகிச விகிதாசார முறையை அறிமுகப்படுத்தினதற்கு பிறகு அஹ், இந்த முறை நாங்கள் நூற்று நாற்பத்தோரு ஆசனங்களையும் அஹ், தேசிய பட்டியலில் பதினெட்டு ஆசனங்களையும் பெற்று அஹ், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்றதை நாங்கள் சந்தோஷமாக தெரிவிக்கலாம். அஹ், இருந்த போதிலும் இலங்கையில் நாங்கள் கடந்த காலத்தை பார்த்தோமென்றால் இந்த அஹ், அமோக வெற்றி அல்லது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வெற்றி பெற்ற சில கட்சிகள் இந்த நாட்டுக்கு என்ன செய்தது என்ற காரணத்தை வைத்து பார்க்கும்போது அஹ், மக்கள் மத்தியில் பாரிய ஒரு அச்சு அச்சுறுத்தல் அல்லது மா பாரிய ஒரு பயம் இருந்தது. அஹ், அதிகூடிய அதிகாரத்தை பெறுகின்ற ஒரு அரசியல் கட்சி இந்த நாட்டுக்கு நன்மையை செய்யுமா என்பதை பற்றி. ஆனாலும் நாங்கள் இந்த முறை இந்த வெற்றியோடு நாங்கள் கூறுகின்ற விடயம்தான் இது நம்ம அஹ், எங்கள் கட்சி மீது மக்கள் வைத்திருக்கின்ற நன் நம்பிக்கை. முக்கியமாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைத்து மக்களும், மலையகத்தில் வாழ்கின்ற மலையக மக்கள், தென் அஹ், தென் பிராந்திய அஹ், பிரதேசங்களில் வாழ்கின்ற அனைத்து சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருமே எங்கள் கட்சி மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இலங்கையில் நாங்கள் அறிமுகப்படுத்த இந்த ப- அ- அறிமுகப்படுத்திய புதிய அரசியல் கலாச்சாரத்தை இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். முக்கியமாக இலங்கை என்ற தேசியத்தை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் நீண்ட காலமாக குரல் எழுப்பிக் கொண்டிருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இலங்கையில அனைவருமே சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேகமலே ஆகிய அனைவருமே ஒன்றாக இந்த தேசியம், இலங்கை தேசியம் என்ற நாங்கள் அனைவருமே இலங்கையர்கள் என்ற ஒருமைப்பாட்டுடன் நாங்கள் இந்த முறை தேசிய இந்த இந்த வெற்றியை நாங்கள் நாங்கள் காண்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்ற விடயம் வந்து இது எங்கள் கட்சிக்கு மாத்திரம் இல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து அஹ், சமத்துவத்தை விரும்புகின்ற மக்களுடைய ஒருமைப்பாட்டை விரும்புகின்ற, அதே போல இலங்கை நாட்டின் அஹ், மறுமலர்ச்சியை நம்புகின்ற மக்களுக்கு இது ஒரு புதியதொரு அரசியல் கலாச்சாரம். முக்கியமாக ஜனாதிபதி அனுர அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வெற்றிக்கு பிறகு அண்மித்திருக்கின்ற இந்த ஐம்பது நாட் ஐம்பது நாட்களோட பார்க்கும்போது இந்த கடந்த ஐம்பது நாட்களிலும் நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் வீண் விரயம் இல்லாத அரச முறை, அது மட்டுமல்லாமல் ஆடம்பரம் இல்லாத மிகவும் எளிமையான மக்கள் நலன் புரிய மக்களுக்கு நலம் உணர்ந்து சேரும் வகையிலான அரசியல் கலாச்சாரம், இது போன்ற அனைத்தை பற்றியும் மக்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கையின் காரணத்தால் தான் இந்த முறை இந்த பாரிய வெற்றியை பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு அண்மிக்க முடிந்திருக்கின்றது. ஆகவே அதற்காக பாரிய அர்ப்பணிப்புகளை செய்த, இவ்வளவு காலமும் அதற்காக உழைத்து கொண்டிருந்த, வாக்களித்த, அது மட்டுமல்லாமல் எங்களுடைய அமைப்புகளுடன் இணைந்து செயற்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், அதே போன்று மலையக மக்களுக்கும், ஏனைய பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள், சிங்கள, தமிழ், முஸ்லிம், வேகமலே அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இது ஒரு நன்றி தெரிவிக்கும் ஒரு சந்தர்ப்பமாகவும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதே வேளையில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம்தான், முக்கியமாக இந்த தேர்தலின் போது இனவாதமும் மதவாதம் என்ற அந்த பிரிவினைவாதங்கள் அனைத்தையுமே ஒழித்து கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது ஒரு இலங்கை நாட்டுக்கு நாங்கள் பா நாங்கள் கடந்த அரசியல் காலத்தில் பார்க்கும்போது அந்தந்த காலங்களில் அரசியல் தேர்தல் வரும்போது தேர்தல் காலங்களில் இனவாதத்தை தூண்டிவிடுவது, மதவாதத்தை தூண்டிவிடுவது, அண்மை காலத்தில் கூட அவ்வாறான பல அந்த சதி திட்டங்கள், சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது அனைத்தையுமே முறியடிக்கப்பட்டு இலங்கையில் இலங்கை மக்கள் என்ற வகையில் நாங்கள் அனைவருமே ஒன்றாக வெற்றி பெற்ற சந்தர்ப்பமாகவே நாங்கள் இந்த வெற்றியை நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே தான் இது நாங்கள் ஒரு மக் இலங்கை நாட்டு நாட்டு மக்களாக, முக்கியமாக இலங்கையில் பாரிய ஒரு கா பாரிய ஒரு யுத்தத்திற்கு பிறகு இந்த நாங்கள் பெற்ற வெற்றி இந்த முறைத்தான் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற மக்கள், முக்கியமாக வடக்கில் வாழ்கின்ற மக்கள் இந்த இந்த யுத்தத்திற்கு பிறகு இலங்கையில் இருக்கின்ற மத்திய அரசாங்கத்தை நம்பி, மத்திய அரசாங்கத்தில் வந்து ஒரே ஒரு கட்சியை நம்பி அனைவருமே ஒன்றாக சேர்ந்து வாக்களித்த முதல் தருணம் என்றே கூற வேண்டும். ஆகவே N P P என்ற திசை காட்டி சின்னத்தில் நாங்கள் முழு இலங்கை முழுவதும் நாங்கள் ஒரே சின்னத்தில் நாங்கள் போட்டிருக்கின் இட்டிருக்கின்றோம். வடக்கில் வாழ்கின்ற மக்களும் அந்த எங்களுடைய வெட் எங்களுடைய வெற்றியுடன் கைகோர்த்து அவர்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தெரிவித்து எங்களுடைய அதிகாரத்தை பலப்படுத்துவதற்காக அவர்களுடைய பூரண ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ෆෝන් එක රින්ග්ටෝන් එකෙන් අර පත්තු කරන වගේ
வடக்கில் வாழ்கின்ற மக்கள் இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை பற்றி, அவர் எங்களை இலங்கை அரசாங்கத்தின் கொள்கைகளை பற்றி, புதிய மாற்றத்தை பற்றி, இந்த புதிய அரசியல் கலாச்சாரத்தை பற்றி முழுமையாக நம்பியிருக்கின்றார்கள்.
ලේසියෙන් ලේසියෙන්
அது ஒரு பாரிய ஒரு நம்பிக்கை. எந்த ஒரு கர எந்த ஒரு காரணம் கொண்டும் இந்த நம்பி நம்பிக்கையை
හෙලෝ.
விலை நம்பிக்கைக்கு இந்த எந்த ஒரு இடையூறும் ஏற்படாதவாறு கட்டிக்காக்க வேண்டியது எங்கள் எங்கள் அரசாங்கத்தின் கடமை. நாங்கள் அந்த அரசாங்கத்தின் கடமையை முழு முழுமை பெற நடவடிக்கை மேற்கொள்வோம். அது மட்டுமல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் பொருளாதாரத்தின் சமத்துவம், அதே போன்று இந்த ஜனநாயக உரிமைகள், கிளீன் ஸ்ரீலங்கா, அது மட்டுமல்லாமல் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இலங்கையில் இந்த புதியதொரு கலாச்சார மாற்றம், அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம், நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஜனநாயக உரிமைகள், அடிப்படை உரிமைகள், வச வசதிகளை வழங்கப்படுகின்ற ஒரு நாடு கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்துவோம் என்பதை நாங்கள் கூறுகின்றோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் சொல்ல வேண்டியது, இதில் இப்போ தேர்தல் முடிந்துவிட்டது. நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்பும் தருணத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம். தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் வெற்றி பெற்றவர்களோ தோல்வி காண்டவர்களோ என்று எவருமே இந்த நாட்டில் இல்லை. அரசியல்வாதிகள் தோல்வி கண்டிருக்கலாம், ஆனால் மக்கள் எவருமே தோல்வி கண்டவர்களாக இல்லை. ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், யாரும் இழக்கவில்லை, வெற்றி நாட்டுக்கு, வெற்றி மக்களுக்கு. ஆகவே அரசியல்வாதிகள் தன்னு தங்களுடைய தனிப்பட்ட தோல்வியை கண்டு வருந்தலாம், ஆனால் மக்கள் அனைவருமே ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். மக்களுக்கு இது ஒரு அமோக வெற்றியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. நாட்டுக்கு ஒரு நன்மையை தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது இந்த வெற்றி நாட்டுக்கு இப்போது ஒன்றுபட்டு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டியது எங்களுடைய கட்டாயமான ஒரு கடமையாக இருக்கின்றது, அயராத ஒரு கடமையாக நாங்கள் நினைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அதிகாரத்தை கொண்டு நாங்கள் பலப்படுத்த வேண்டியது இந்த நாட்டின் உரிமைகளை க உரிமைகள் சார்ந்த விஷயங்களை நாங்கள் முழுமைப்படுத்தி மக்களுக்கு தேவையான வசதிகளை அனைத்தையும் நாங்கள் கட்டியெழுப்பி இந்த ஏனைய பிரதேசங்கள் அபிவிருத்திக்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இனவாதத்தை வெறுத்து எம்மை நாடி வந்த எம்ம மக்களுக்கு நாங்கள் அனைவருமே இலங்கையர்கள் என்று வாழக்கூடிய ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புவோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கி மக்கள் எமக்கு தந்திருக்கின்ற இந்த அதிகாரத்தை கொண்டு அனைத்து அனைத்து வேலை திட்டங்களும் பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற அனைத்து தீர்மானங்களுமே மக்கள் நலன் கருதிய தீர்மானங்களாகவே அமையும் என்பதை நாங்கள் உறுதி கூறுகின்றோம். இந்த நாங் மக்கள் எமக்கு அளித்திருக்கின்ற அதிகாரத்தை மிகவும் பயபத்திரமாக நாட்டுக்கு நன்மை அளிக்கும் வகையில் நாங்கள் செயற்படுவதற்கு முன்வருவோம் என்றதையும் நாங்கள் கூற வேண்டும். இறுதியாக இலங்கைக்கு இந்த அரச ஊழியர்கள் இந்த இந்த அரசாங்கத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களுடைய வெற்றிக்கு பிறகு இந்த ஏற்பட்ட கலா அரசியல் கலாச்சாரத்திலும் அந்த நேரத்தில் வாக்களிக்காத மக்கள் கூட இம்முறை எமக்கு வாக்களித்து பாராளுமன்ற தேர்தலில் தேர்தலில் எமக்கு முழுமையான ஆதரவுகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அரச ஊழியர்கள் அதில் நூற்றுக்கு எண்பது சதவீதமானவர்கள் எமக்கு N P P கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த முழுமை பெற்ற வெற்றியை கட்டாயமாக இந்த நாட்டின் வெற்றிக்காக, நாட்டின் மறுமலர்ச்சிக்காக, நல்லதோர் மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாங்கள் பயன்படுத்துவோம் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். அதே போல இது எமது நாட்டின் புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கும், மலு மறுமலர்ச்சி யுகத்தை உருவாக்கும், பொருளாதாரத்தின் ஜனநாயக உரிமைகளை காட்டி காக்கும், இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வழிகாட்டும், இன மத மொழி பேதமற்ற இலங்கை என்ற தேசியத்தை கட்டியெழுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இந்த வேலை திட்டமானது உறுதுணையாக இருந்து புதியதொரு நாட்டை கட்டியெழுப்போம். நிச்சயமாக எமது நாடு மறுமலர்ச்சி பெறும் என்றதை நாங்கள் கூறி விடுகின்றோம். நன்றி.